உங்கள் ஏரியாவின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் REPORTER VISION.
திமுக அரசை கண்டித்து நடைபெறும் உண்ணாவிரத போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்து அதிமுக சார்பில் துண்டு பிரசுரங்கள் தொண்டர்கள் வழங்கினர். சமயநல்லூர் கள்ளர் சீரமைப்பு பள்ளிகள், விடுதிகளை முடக்க முயற்சிக்கும் திமுக அரசை கண்டித்து இருபத்தி நாலாம் தேதி நடைபெறும் உண்ணாவிரத போராட்டத்தில் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என மதுரை மேற்கு தொகுதி ஊராட்சி ஒன்றியம் சமயநல்லூர் ஊராட்சி அதிமுக ஒன்றிய கழக செயலாளர் அரியூர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் முன்னாள் அமைச்சர், சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் கலந்து கொண்டு பொதுமக்கள் மற்றும் வணிக நிறுவனங்களுக்கு நேரில் சென்று துண்டு பிரசுரங்கள் வழங்கி உண்ணாவிரத போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்தனர். அதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ ராதாகிருஷ்ணன் கோவிலில் உண்ணாவிரத போராட்டம் வெற்றி பெற சுவாமியை தரிசனம் செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாநில அம்மா பேரவை துணை செயலாளர்கள் வெற்றிவேல், வக்கீல் திருப்பதி, வாடிப்பட்டி ராஜேஷ் கண்ணா, முன்னாள் எம்எல்ஏக்கள் தமிழரசன், கருப்பையா, மாணிக்கம், மகேந்திரன், சமயநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் மலையாளம், ஒன்றிய கழக செயலாளர்கள் Kallanai Ravichandran, Kalidas, courier Ganesan, Vadipatti union chairman Mahalakshmi, Rajesh Khanna, கூட்டுறவு முன்னாள் தலைவர் மலர்கண்ணன், ஒன்றிய கவுன்சிலர்கள் ஜெகதா, ராதாகிருஷ்ணன், அம்மு, லோகேஸ்வரன், இளைஞர் இளம் பெண்கள் பாசறை செயலாளர் மணிமாறன், கோட்டைமேடு பாலன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். சமயநல்லூரிலிருந்து செய்தியாளர் உதயசூரியன்.